kallakurichi கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயத்தினால் உயிரிழந்த கந்தன் கடைசியாக பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி வருகிறது. இந்த வீடியோ பார்ப்போரை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
பண்ணுத?
மூச்சு வாங்குற மாதிரி இருக்குதான்.
ஆ, என்ன என்ன சாப்பிட்டாரு?
காலையில் ஒரு பைட் சாராயம் சாப்பிட்டுச்சு.
ஒரு பாக்கெட் சாராயம் சாப்பிட்டாரா? எங்க?
இங்கதான்.
ஆ, கருணாபுரத்துலையா? ஆ, அது குடிச்சதுலேருந்து இப்படி தான் இப்படி தான் இருக்குங்களா? என்னென்ன பண்ணுது உங்களுக்கு? ஒன்றுமே புரியலையா? பண்ணுத?
மூச்சு வாங்குற மாதிரி இருக்குதான்.
ஆ, என்ன என்ன சாப்பிட்டாரு?
காலையில் ஒரு பைட் சாராயம் சாப்பிட்டுச்சு.
ஒரு பாக்கெட் சாராயம் சாப்பிட்டாரா? எங்க?
இங்கதான்.
ஆ, கருணாபுரத்துலையா? ஆ, அது குடிச்சதுலேருந்து இப்படி தான் இப்படி தான் இருக்குங்களா? என்னென்ன பண்ணுது உங்களுக்கு? ஒன்றுமே புரியலையா?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.